வணக்கம். இப்போது ஒரு முக்கியமான இது எதுக்காகன்னு அந்த பதிவு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 2026 நெக்ஸ்ட் இயர் வந்து எலெக்ஷன் வருது தமிழ்நாடு ஸ்டேட்டில். ஸோ சோசியல் மீடியாவில் நிறைய விளம்பரங்கள் பார்க்குறேன், டிவியில் பார்க்குறேன். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவு நான் போட போகிறேன். எனக்கு வந்து பொலிட்டிக்கல் நல்லா பிடிக்கும். பொலிட்டிக்கல் சின்ன பிள்ளைலேருந்தே நான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு வரேன் எல்லாமே பார்த்து. ஏன்னா எனக்கு பொலிட்டிக்கல்னாலே அப்படி ஒரு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மாதிரி கிடையாது. இப்போது என்ன சொல்கிறது, நம்ம படித்த படிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து எங்கள் தாத்தா இந்த கட்சியில் இருந்தாங்க, எங்கள் அப்பா இந்த கட்சியில் இருந்தாங்க, ஸோ நானும் அந்த கட்சியிலே தான் போவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அப்படி இல்லை. ஏன்னா நம்ம படித்த படிப்பு கற்பி, நம்ம அண்ணல் அம்பேத்கர் சொன்ன மாதிரி தான், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இப்போதைக்கு வந்து அந்த புரட்சி எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவையான புரட்சி என்னென்னா, இப்போ வந்து நமக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்தது, நம்ம கூட ஒற்றுமை இல்லை. அதிலே ஒரு மெயின் பாயிண்ட் என்னென்னா, ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம சொத்துக்களை எல்லாம் சுரண்டிட்டு போனாங்க. இப்போ நம்ம சொத்துக்களை யார் சுரண்டுறாங்க அதான் மெயின். அதுக்காக தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஓட்டு வந்து உங்கள் உரிமை, நீங்கள் யாருக்கும் வாக்களிக்கலாம். அதை பற்றி நான் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இப்போது நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஓப்பனாகவே சொல்ல வரேன். அப்புறம் லாஸ்ட்டு ஃபைனலில் யாருக்கு ஓட்டு போடலான்னு சொல்லி நான் டிசைட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் வந்து மெட்ராஸ் மாகாணம்னு சொல்லி இருந்தது. ஸோ வந்து நம்ம வந்து எப்போவுமே நான் என்ன சொல்லுவேன்னா, எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி படிக்க வேண்டிய தேவையில்லை. நான் எப்போவுமே ஹிஸ்ட்ரியை உருவாக்க நினைப்பேன். ஏன்னா என்னோடய பேர் வந்து அப்படி வச்சனால நான் எப்போவுமே வந்து வித்தியாசமாக யோசிப்பேன். ஸோ நான் வந்து 1920லேருந்து நம்ம மெட்ராஸ் மாகாணத்துக்கு வந்த முதல்வர்கள் லிஸ்ட்டு எதுவுமே இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை. நான் உங்களுக்கும் அது தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். நம்ம 1947ல் இண்டிபெண்டன்ஸ் டே கிடச்சிது நமக்கு ஆகஸ்ட் 15ல். அதுக்கப்புறம் உள்ள டேட்டாவை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ நமக்கு 1949ல் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு சிஎம் வர்றாங்க. ஸோ அந்த லிஸ்ட் வந்து இப்போ நமக்கு தெரிய வேண்டியதில்லை. இப்போ நம்ம ஏன்னா படித்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறதில்ல. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் இயர் ஓட்டிங், அதுக்காக தான். அவரோட குடும்பத்திலேருந்து யாருமே எம்எல்ஏ எம்பியோ இன்றைக்கி டேட்டுக்கோ பெருசாக எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி, நம்ம கல்விக்கண் காமராஜர் அவருக்கு குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா பெருசாக யாருமே எதுவுமே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பக்தவச்சலம் அவங்க குடும்பத்துலேயும் பெருசாக யாருமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாதுரை அவங்க இதுலேயுமே யாருமே பெருசாக இல்லை. அப்புறம் நம்ம கருணாநிதி வந்தாங்க. இங்கே தான் நான் பாயிண்ட் பிடிக்கிறேன் நீங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் வராங்க. ஸோ எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு குடும்பத்திலேருந்து, அதாவது அவர் மனைவி வர்றாங்க, ஜானகி ராமச்சந்திரன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களால ஈடு கொடுக்க முடியல. நம்ம ஜெயலலிதா அம்மா வர்றாங்க. அவங்களும் இப்போ வந்து என்ட்ரி ஆகி அவங்க குடும்பத்தில் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேல பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்தாங்க. அவங்களும் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னே தெரில, ஒரு தடம் இல்லாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடப்பாடி வந்தாங்க. அவங்களும் இப்போ ஃபைட் பண்ணி வர முடியாமல் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பேர் வந்ததில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பங்களில் எத்தனை பேர் வந்தாலும் அவங்களும் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கலைஞர் குடும்பத்தில் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த ஆதவ அர்ஜுனா சொன்ன மாதிரி மன்னராட்சி மாதிரி இருக்குது. அவங்க ஃபேமிலியில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எம்பி என்ன, மினிஸ்டர் என்ன, நெட்வொர்க் என்ன, எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ வந்து இப்போ எதுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் நம்ம சொத்தை எப்படி சுரண்டினாங்களோ அது மாதிரி தான் இப்போ ஒரு சுச்சுவேஷனில் உட்காந்துட்டு இருக்குது. திமுகவால் வந்து தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி இருக்கோ இல்லையோ, கலைஞர் குடும்பத்துக்கு வளர்ச்சி இருக்குது. ஸோ அதற்காக தான் தனி மனித வளர்ச்சி தேவை தான், ஆனால் இவ்வளோ பெரிய வளர்ச்சி தேவையில்லை. ஸோ மக்கள் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, நெக்ஸ்ட் இயர் வந்து ஓட்டு போட தகுதி இல்லாத கட்சி அது பார்த்தீங்கன்னா திமுக கட்சி. அப்புறம் நான் வர்றேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சினி ஃபீல்டுலேருந்து தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு சிஎம் எல்லாமே பொலிட்டிக்கல் ரேஞ்சில் பெருசாக வர்றாங்க. இன்றைக்கி எல்லாருமே குறை சொல்கிறாங்க விஜயை. இப்போ கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார், அவர் வந்து டிஎம்கேவோட இணைச்சிக்கிட்டார். நம்ம ரஜினிகாந்த் வந்து கட்சிக்கு ஆரம்பிக்க வார வாரம்னு சொல்லிட்டு அவர் அப்படியே காணாமல் போயிட்டார். இப்போது இவ்வளோ இது, இப்போ நான் வந்து சின்ன பிள்ளைலேருந்து எந்த சினிமாவுக்கும் எந்த நடிகருக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன். இப்போ தமிழ்நாடு இருக்க சுச்சுவேஷனில் எனக்கு பொலிட்டிக்கல் பிடிக்கும். ஸோ அதுக்காக நான் அந்த சப்போர்ட் வரேன். இப்போது கத்தி துப்பாக்கி மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் கொடுத்து வந்து விஜய் நிறைய ஹிட் அடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து படங்களில் கதைகள் இருக்கோ இல்லையோ, சும்மா ஒரு பாட்டுகளை வச்சே ஒரு டான்ஸ் போட்டுட்டு அவர் வந்து ப்ரொடியூசருக்கு நிறைய ஹிட் அடிச்சுட்டு வர்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக இருந்துட்டு இவ்வளோ சேலரியை வச்சுக்கிட்டு சினிமாவுக்கு வர முடியாது. ஸோ அவர் வர்றாரு. இந்த ஒன்றுக்காகவே நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறேன், ஃபீல்டு அவுட் ஆகி யாருமே வந்து இங்கே அரசு பொலிட்டிக்கலுக்குள்ளே வரல. ஒரு பவரோடி ஒரு பணபலத்தோடி வர்றாங்க. அதை புரிஞ்சு ஸோ அதனால் நான் மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து கட்டாயம் விஜய்க்கு ஓட்டு போடலாம். உங்களுக்கு வந்து அப்படி ஓட்டு போட உரிமை தகுதி அப்படி இல்லைன்னு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா, நான் கட்டாயம் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு 2 மினிட்ஸ் பாடம் எடுத்திருக்கிறேன். ஓட்டு போட திமுக தகுதி இல்லாத கட்சின்னு ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பொலிட்டிக்கலில் கலைஞர் குடும்பத்தை தவிர்த்து வேறு யாரையா வெளியில் வச்சுட்டாங்கன்னா, ஏன் நான் கூட ரெடியாக இருக்கேன், அவங்கள வெளியில் அனுப்பிக்கிட்டு யாராவது ஒருத்தவங்க அந்த கட்சியில் பொறுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பதவி பணபலத்தில் 10 பேர் சேர்ந்து ஒருத்தவங்கள எதிர்க்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு தேவையான பணங்கள் பதவி கிடச்சிருச்சுன்னா சும்மா இருக்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. மக்களுக்கு நல்லது செய்யணும்னா கூட்டணியாக இருந்தாலும் அதை எதிர்த்து மேலே வரணும். அதுதான் நல்ல பொலிட்டிக்கல். இன்றைக்கி இந்த கட்சிக்கு தகுதி இல்லை. ஸோ மக்கள் வந்து 2026இல் நல்ல கட்சியை தேர்ந்தெடுக்கணும். அதுவும் நம்ம டிவிகேவே தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா புதியவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம பிள்ளைகள் படிக்கிறாங்க, படித்து முடித்து ஒரு வேலைக்கு போகணும், அந்த இது இருக்கும். அது மாதிரி தான் புதுசாக வந்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. எப்போவுமே opportunity makes a man perfect அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்காம யாரையுமே வந்து இவன் வேஸ்ட்டு அவன் வேஸ்ட்டுன்னு அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. வாய்ப்பு கொடுங்க, தமிழ்நாட்டில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Ambed. Thank you so much.